ஓம் தேவி பகலாமுகியே நமஹ. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக நீங்கள் விரோதிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா, அந்த விரோதிகள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி சென்ற ஒரு பவர்ஃபுல்லான மந்திரத்தை நான் இந்த வீடியோவில் கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த மந்திரத்தை ஜபித்தால் உங்கள் விரோதிகள் உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். இப்போது இந்த மந்திரத்தை ஜபிப்பதற்கு நீங்கள் எல்லோ கலர் ட்ரெஸ் அணிந்து எல்லோ மேட் மேலே உட்கார்ந்து 108 மஞ்சள் பீட்ஸ் மாலை உபயோகிக்க வேண்டும். இந்த மந்திரம் ஜபிக்கும் போது நீங்கள் அம்மனை பூர்த்தி பக்தியுடன் முழுமையான நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை ஜபித்து பாருங்கள். உங்கள் எதிரிகள் உங்கள் விரோதிகள் உங்களை விட்டு விலகி சென்றுவார்கள். இப்போது இந்த மந்திரம் 21 நாள் 108 தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓம் ஹலீம் ஹலீம் சத்ருநாசாய ஃபட். ஓம் ஹலீம் ஹலீம் சத்ருநாசாய ஃபட். இந்த மந்திர ஜாபம் பண்ணுறதுனால உங்கள் எதிரிகள் உங்கள் விரோதிகள் உங்களை விட்டு விலகி சென்றுவார்கள். அம்மன் உங்களை ஒரு தாயை போல் காப்பாற்றுவார்கள். மந்திரம் ஜபிச்சு பாருங்கள்.